சித்திரை பெருவிழா உள்ளிளவு மாநாடு எங்கே நடக்குது அடையப்பு கடற்கரையில் காலத்தை வென்று நமது அடையாளங்கள் ஒன்றாக இருக்கும் வண்டியூர சக்தியை பார்த்தவர் பேரரசன் மாமனின் தற்கோ சித்திரை வண்டிய மகாராக சத்திய ஆர்மத்தினை நிறைமாக்க ஜு மகாரிஷியின் வேண்டிய முதித்த மகாராஜா இந்த ஒளிமேதத்தில் வெள்ளை இதோ வீரவண்டிய மகாராஜாவின் வீரம் செறிந்த போது

ஒவ்வொருவரும் பேசிக் கொள்ளுங்கள் யாராக இருக்கக்கூடிய நாகப்பன் படையாட்சி மகாத்மா காந்தியடிகள் சத்யா அவர்கள் மயிலாடுதுறை மனித ஒவ்வொரு பொதுக்கூட்டத்தில் இவரது பெயரை காந்தியடிகளையும் பேச வைத்தவர் அவர் எல்லாம் தேடி சென்று புகழஞ்சலி செலுத்த வைத்தவர் தான் இந்த நாகப்படையாட்சி இந்த நாகப்பன் படைக்காட்சியினுடைய வரலாற்றையும் தியாகத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும் இது வேறு யாருமல்ல இது வேறு யாருமல்ல உழைப்பின் இலக்கணம் ஐயாவின் விசுவாசி அடுத்து வருதுத நம்முடையிலே கொடிக்கோம் கட்சியின் கொடி கட்சியினுடைய கொடி கொடி எதிர்கால தமிழகத்தை நிர்ணயிக்கப் போகின்ற கொடி சமூக நீதிக்காகவும் சதத்துக்காக

தலைமையில எதிர்கால அரசு பாட்டாளி மக்கள் கட்சி சாதனையின் அடையாளம் சாதனையின் அடையாளம் நம்முடைய குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தபோது உலகமே ஒவ்வொரு மக்களின் உயிரை காப்ப உள்ள ஆம்புலன்ஸ் அன்புமணியின் நம் அன்புமணியின் அடையாளமாக திகழ்கிறது நம் அன்புமணியின் ஒப்பற்ற சாதனை